நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital T V. Listen to our twenty-four seven Comforter radio broadcast and subscribe to Evangel O T T and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter T V and radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் தொண்ணூறாயிரம் குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து மூன்று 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 மூன்று. எங்களது இமெயில் முகவரி partners at jesus redeems dot org.
Kudumba Asirvatha Neram.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நம்ம kudumba asirvatha Neram நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். முதலாவதா நம்ம இந்த நாள் முதல்ல நம்ம ஒரு நாள் ஆரம்பிக்கும் போது இயேசுவை துதிச்சுட்டு ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்பவே இன்பமானது. ஏன் தெரியுமா? நம்ம துதிக்க துதிக்க தேவனுடைய பிரசன்னம் நம்மளை நிரப்பும். அப்போ காலையில முதல்லயே நம்ம வந்து துதிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஆவியானுடைய பிரசன்னம், இயேசுடைய பிரசன்னம் உங்க கூடவே இருக்கும். நீங்க துதிக்கிறீங்க, நீங்க தானே துதிக்கிறீங்க, அப்ப எப்பவுமே உங்க கூட இருக்கிறத உணர முடியும். அப்ப இயேசுவை பார்த்து, கர்த்தாவே நீங்க தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம இயேசுவை துதிச்சு பாடலாமா?
Praise the Lord. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை பாடி கரங்களை தட்டி துதிக்கலாம் உற்சாகமாய். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவா உந்தன் ஜனங்களை போஷித்தீரே.
தூதர்கள் உண்ணும் உணவா உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு தினம் எங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
ஆமென். இயேசுக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாது. அதுதான் உண்மை தெரியுமா? ஆனா நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நம்ம வேற யாருக்காவது கொடுப்போம், வேற ஏதாவது ஒரு பொருளுக்கு கொடுப்போம். இப்ப நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம தேவனை துதிக்கணும், கர்த்தரை துதிக்கணும்னு அப்படின்னு யோசிப்போம். ஆனா அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? போன் எடுக்கிறது, இல்ல தேவையில்லாத யோசனைகளை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னதான் நம்ம வந்து ஆண்டவருக்கு கொடுக்காம நிறைய காரியத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இயேசுவுக்கு நிகர் யாருமே இல்லை. அவர் தான் நமக்காக உயிரை கொடுத்த தேவன். அவர் தான் நமக்காக எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க வந்து இயேசுவுக்கு நீங்க ஒருவேளை இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நம்ம தேவனை துதிக்கிற நேரம் இது. இப்ப நீங்க கூட இன்னைக்கு வந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ஒரு ப்ரோக்ராமா நீங்க அப்படியே விட்டுட்டு போக கூடாது. எங்களோட இணைஞ்சு நீங்க துதிக்கணுன்றதுக்காக தான் நாங்க உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை வந்து வழங்கி கொண்டு இருக்கிறோம். அதனால எங்களோட இணைந்து இப்ப நம்ம துதிக்கிறோம். இன்னொரு பாட்டு பாட போறோம். எங்களோட இணைந்து பாடுறீங்களா? ஆனா என் பாட்டு பாடுறீங்களா?
நல்ல கரங்களை தட்டி இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை ஆண்டவரே சொல்லி பாடலாம். எஸ், இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
ஆமென். ரொம்ப உண்மையான விஷயம் தெரியுமா? இயேசு இருக்கையில நமக்கு எந்த குறையுமே இல்லை. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? சில நேரம் வந்து இயேசு நம்மளோட இருக்கிறாரு, இயேசு இருக்கிறாரு அப்படின்றத நம்ம வந்து கிரியையில நம்ம காட்டவே மாட்டோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏதாவது ஒரு காரியம் வந்துருச்சு, மனசுக்கு ரொம்ப துக்கமா இருக்கு அப்படின்னா நம்ம அந்த நேரத்துலதான் இயேசு இருக்காரு, எல்லாத்தையும் பார்த்து கொள்வாரு அப்படின்றது வராது. ஏதோ நமக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம வந்து போன் எடுத்து யாருக்காவது நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு விரும்பினவங்க அப்படின்னு யாருக்காவது ஃபோன் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, நமக்கு அவங்க ஆறுதல் சொல்லுவாங்களா, நமக்கு ஏதோ காரியத்தை ஒரு ஆலோசனை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மனுஷங்களை தேடிதானே நம்ம போவோம். அதுதானே மனுஷ இயல்பு. நீங்க கூட நிறைய நேரம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப வேதனையா இருக்கு, ஒரு ஆறுதலுக்கு தேடி பண்ணிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ஆலோசனை அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள கூட எதிர்பார்த்து நீங்க வந்து பேசியிருப்பீங்க. ஃபோன் பண்ணி பேசலாம், இல்ல போய் பார்த்து பேசலாம், இந்த மாதிரி காரியம் எல்லாம் நடக்கும். ஆனா உண்மையா இயேசு நீங்க இருக்கையிலேன்னு விசுவாசமா நம்ம பாடணும்னா இயேசு கிட்ட தானே எல்லா காரியத்தையும் நம்ம சொல்லணும். அவர் நமக்கு ஆலோசனை தருவாரு, அவர் நம்ம வழி நடத்தி கொண்டு போவாரு, எல்லா காரியத்தையும் சொல்லி தருவாரு. சரியா? இப்ப நம்ம ஒரு சம்பவத்தை நம்ம தியானிக்க போறோம். வேதத்துல ஒரு காரியத்தை தியானிச்சுட்டு நம்ம ஜெபிக்க போறோம். வேதாகமத்தை வச்சிருப்பீங்க, எல்லாரும் பைபிள் வச்சிருப்பீங்கல்ல. நான் சொல்ற அதிகாரத்தை நீங்க எடுங்க. ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. நான் அதை வாசிக்கிறேன். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்திலிருந்து.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். இங்க வந்து ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. தேவன் உண்டாக்கிய முதல் மனிதன், மனுஷன் மனுஷி ஆதாம் ஏவாள். அவங்களுக்கு வந்து இரண்டு பிள்ளைகள், காயின் ஆபேல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகள். காயினுக்கு ஒரு வேலை இருக்கு, ஆபேலும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல நம்ம கூட வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வேலை இருக்கும், அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். காயின் வந்து நிலத்தை பயிரிடுகிறவன் ஆனான் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆபேல் வந்து மந்தை மேய்க்கிறவன் ஆனான் அப்படின்னு வந்து இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை இருக்கு. ரெண்டு பேரும் அவங்க காரியங்களை செய்யறாங்க, அவங்க கிரியைகளை நடப்பித்து கொண்டு வராங்க. அனுதினமும் அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்து வாழ்ந்து கொண்டு வராங்க. இதுதான் வந்து அவங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கு. அவங்க கிரியைகள் கர்த்தருக்கு முன்பாக வருது. காரியத்தை கர்த்தருக்கு கிட்ட கொண்டு போறாங்க. காயினும் கொண்டு போறான், ஆபேலும் வந்து கொண்டு போறான். அவன் கையின் பிரயாசங்கள், கிரியைகள், அவன் காரியத்தை வந்து கர்த்தர் இடத்துல கொண்டு போறான். இங்க வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார், காயினை அங்கீகரிக்கல, காயினும் அவன் காணிக்கைகளையும் அங்கீகரிக்கல அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்கீகரிக்கல அப்படின்னோடனே காயினுக்கு சரியான கோவம். ஆக்சுவலா நான் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும்போது இந்த கதையை வந்து சண்டே ஸ்கூல்ல இல்ல விபிஎஸ்ல எல்லாம் சொல்லி தரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, காயின் வந்து கர்த்தருக்கு வந்து சரியான காரியங்களை படைக்கல, அவன் வந்து நல்ல காய்கறிகள் நிலத்தை பயிரிட்டு அவன் வந்து நல்ல காய்கறிகளை வந்து அவன் கர்த்தருக்கு கொடுக்கல, ஆனா வந்து ஆபேல் வந்து எல்லாத்துலயுமே வந்து பெஸ்டா கொடுத்தான், அதனாலதான் கர்த்தர் அங்கீகரிச்சார் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு புரியறதற்காக சொல்லி கொடுப்பாங்க, அது தப்பு இல்லை. ஆனா வேதத்துல வந்து காயின் காரியங்களை கொண்டு வந்தா, ஆபேல் அவனுடைய காரியங்களை கொண்டு வந்தான். ஆனா ரெண்டு பேரோட காட்டிலும் கர்த்தர் வந்து ஆபேல் இதை அங்கீகரிச்சார், காயின் இதை அங்கீகரிக்கல அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ ரெண்டு பேரும் அவங்களோட கிரியைகளை செஞ்சாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கையில அவங்க நடந்த காரியத்தை அவங்க செஞ்சாங்க. கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த ஞானத்தை வச்சு நிறைய காரியங்களை இந்த உலகத்துல அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு வந்தபோது அவங்க நிறைய காரியத்தை செஞ்சாங்க, கர்த்தரிடத்துல கொண்டு வந்தாங்க. ஆனா கர்த்தரோட அங்கீகாரம் எப்படி இருந்தது அப்படின்னா ஆபேல அங்கீகரிச்சாரு. இப்போ காயின் தவறு பண்ணா, காயின் வந்து தப்பான காரியத்தை கர்த்தரிடத்துல கொண்டு வந்தா, பாவமான காரியத்தை வந்து கர்த்தரிடத்துல கொண்டு வந்தா அப்படின்னு இல்ல. ரெண்டு பேரை காட்டிலும் ஆபேல கர்த்தர் அங்கீகரிச்சார். அப்போ இதை வாசிக்கும் போது ஒரு கேள்வி நமக்குள்ள வரலாம், காயின் இடத்துல என்ன தப்பு இருக்கு? ஒருவேளை இது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம நிறைய விஷயத்த நம்ம செய்வோம். நானும் வந்து பரிசுத்தமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நமக்குள்ளே அந்த எண்ணம் இருக்கும். நம்மெல்லாம் வந்து இயேசு அறிந்த பிள்ளைகள், நமக்கு வந்து பாவம் அப்படின்னு சொல்ற மாதிரி பெருசா நம்ம கிட்ட எதுவுமே இல்ல. குடிக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க, ஆனா நம்ம குடிக்க மாட்டோம். நம்ம வந்து போதை வஸ்துக்களை பயன்படுத்த மாட்டோம், தவறான காரியங்கள் நமக்கு கிடையாது. அதனால நம்ம வந்து தினமும் வேத வாசிச்சு நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால நல்ல வாழ்க்கை போயிட்டு இருக்கு, நம்மளும் வந்து ஆண்டவருக்கு பிரியமாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து ஒரு வேளை நம்ம வாழ்க்கையில நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்க கூட நினைத்து கொண்டிருக்கலாம், இது எனக்கும் பொருந்தும், நான் கூட நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் அங்கீகரிக்கிற மாதிரி என்னோட வாழ்க்கை இருக்குதா? மத்தவங்க என்னை பார்க்கும்போது நான் ஆண்டவருக்காக கொடுக்கிற கனிகள், என் வாழ்க்கையில காணப்படுகிற காரியங்கள் எல்லாம் வந்து இயேசுவுக்கு பிரியமா இருக்குதா அப்படின்னு தான் நம்ம வந்து நிதானிச்சு பார்க்கணும். இன்னைக்கு காலையில நம்ம யோசிக்கணும். இந்த காலை வேளையில இந்த நேரத்துல யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் என்னுடைய கிரியைகளை குறித்து வந்து சந்தோஷமா இருக்கிறாரா? அவர் சந்தோஷப்படுறாரா? இல்ல என்னுடைய கிரியைகளை அவர் அங்கீகரிக்கிறாரா? காயினையும் அவன் காரியங்களையும் அங்கீகரிக்காத மாதிரி என்னோட காரியத்தை அங்கீகரிக்கலையா? நம்ம என்னைக்காவது இதை யோசிச்சு பார்த்திருக்கோமா? நமக்கு வந்து நம்மளுடைய காரியம் வச்சு நமக்கு திருப்தியா இருக்கும். நான் நல்லா வேதம் வாசிக்கிறேன், நான் நல்லா வந்து ஜெபிக்கிறேன், எனக்கு கெட்ட பழக்கம்லாம் எல்லாம் எதுவுமே கிடையாது, எங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இவன் நல்ல பிள்ளை, என் சர்ச்ல இருக்கிறவங்க, நான் வெளியே போற இடத்துல எல்லாம் சொல்லுவாங்க என்னை பத்தி தப்பா சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு வேளை நினைத்து நம்ம வந்து ஆறுதல் படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் அங்கீகரிக்கிற வாழ்க்கை நமக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த காலை வேளையில நம்ம நிதானிக்கணும். அதுதான் வந்து கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான விஷயம். நமக்குள்ள வந்து பரிசுத்தமான வாழ்க்கை இருக்குதா? நம்ம இயேசுவை நம்ம பார்க்கும்போது எப்படி வந்து காயனும் ஆபேலும் வந்து ஆண்டவர் முன்னாடி வந்து நின்னாங்களோ, அதே போல நாம ஒரு நாள் வந்து இயேசு வரும்போது அவர் முன்னாடி போகும். அவர் முன்னாடி நிற்கும் போது நம்ம பரிசுத்தமா இருக்கிறோமா? கரைத்திரை இல்லாம இருக்கிறோமா? நான் பூரண சற்குரரா இயேசு இருக்கிற மாதிரி நீங்களும் இருங்க அப்படின்னு வந்து இயேசு நமக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். நமக்கு ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை, இயேசுக்கு பிரியமா நான் வாழ்ந்தேனா, இயேசுவை நான் பார்க்கும்போது இயேசு என்ன என்னை அங்கீகரிப்பாரா அப்படின்னு இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன். நிறைய நேரம் நமக்குள்ள வந்து குறை பேசுற குணம் இருக்கும், கோபம் வரும், எரிச்சல் வரும். அந்த காரியம் கூட கர்த்தர் அங்கீகரிக்காத காரியம் தான் தெரியுமா? அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம காரியங்களை நினைச்சு இயேசு முன்னாடி காலையில எந்திரிச்சு நம்ம ஜெபிக்கும் போதும் சரி, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியம் எதுவாவது என்கிட்ட இருந்தா எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போது ஆண்டவர் நமக்கு சொல்லி தருவார். சில நேரத்துல என்ன ஆகும் தெரியுமா? இது நமக்கு தெரியாது, நம்ம வந்து நினைக்காமயே நமக்கு அறியாமலே இந்த காரியத்தை செய்வோம். இயேசுவும் அவருடைய ஒரு ஒரு நேரம் இயேசுவும் அவருடைய சீஷர்களும் வந்து அமர்ந்திருந்து ஒரு காரியத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இயேசு வந்து எல்லாரையும் பார்த்து கேட்கிறாரு, நீங்க வந்து எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க முக்கியம் இல்லை, நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து இயேசு வந்து மத்தவங்க கிட்ட கேட்கிறாரு. ஒவ்வொரு சீஷர்களும் ஒவ்வொரு காரியத்தை சொல்றாங்க. நீங்க தான் தீர்க்கதரிசின்னு சொல்லி, நீங்க தான் தீர்க்கதரிசின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, நீங்க தான் வந்து எலியான்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இயேசு கேட்டதுக்கு சீமோன் பேதுரு ஒரு விஷயத்த சொல்றாரு. மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இருக்கு. சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். இங்க ஒரு விஷயத்த சொல்றாரு, நீங்க வந்து கிறிஸ்து, நீங்க தான் கிறிஸ்து. அப்போ இங்க வந்து ஒரு கான்வர்சேஷன், அதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு கூட்டமா கூடி பேசும்போது முதல்ல ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிக்குது. தேவன் தான் வெளிப்படுத்தி சொல்றாரு, இயேசுதான் கிறிஸ்துன்றது வந்து சீமோன் பேதுருக்கு தெரியுது, இயேசுடைய சீஷர்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது அவர் தான் கிறிஸ்து. முதல்ல ஒரு ரெண்டு மூணு பேர் பேச ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருக்குது. அப்போ கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் இயேசு சொல்றாரு, நான் வந்து மரிக்க போறேன், சிலுவையில பாடு அனுபவிச்சு மரிக்க போறேன் எல்லாருக்காகவும். பேதுரு வந்து அவரை பார்த்து சொல்ல, நீங்க சொல்லி இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நல்லபடியா தான் ஆரம்பிக்குது. ஆனா அந்த பேச்சு போக போக கடைசியில வந்து தேவனுக்கு பிரியமில்லாத மாதிரிதான் போகுது. ஏன்னா இயேசு இந்த உலகத்துக்கு வந்த நோக்கமே வந்து மனுஷனுடைய பாவத்துக்காக மரிக்கிறதுக்காகத்தான். ஆனா அப்படிலாம் செய்யக்கூடாது, அது தப்பு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பேதுரு இயேசுவை வந்து கடிந்து கொள்ற நேரத்துக்கு வரைக்கும் அந்த பேச்சு போயிருது. அப்போ நாம கூட சில நேரத்துல அப்படிதான் மத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிப்போம். பேச ஆரம்பிக்கும் போது அது ஒண்ணும் பெருசா தெரியாது. ஆனா போக போக நம்மளையே அறியாமலேயே நமக்குள்ள சில காரியங்கள் வந்துரும். மத்தவங்களை குறை பேச ஆரம்பிப்போம், மத்தவங்களை பத்தி தப்பா பேச ஆரம்பிப்போம், கோபம் வர ஆரம்பிக்கும் நமக்கு. இந்த பேச்செல்லாம் பேசும்போது நமக்குள்ள இந்த பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம பேசுற பேச்சுக்களுக்கு கூட கடைசி காலத்துல நம்ம வந்து ஆண்டவரை பார்க்கும்போது, இயேசுவை பார்க்கும்போது நம்ம கணக்கு கொடுக்கணும். இவ்வளவு குறை பேசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி காரியம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு, எல்லாம் நம்ம பேசின ஒவ்வொரு காரியத்துக்கும் வந்து நம்ம இயேசுக்கு கணக்கு கொடுக்கணும். அப்போ இந்த காலை வேளையில நம்ம இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இதே மாதிரி ஒரு காரியத்தை நம்ம பேசியிருக்கிறோமா அப்படின்னு யோசிக்கணும். ஒரு சமயம் என்னாச்சு, இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசுவாங்கல்ல. அப்போ ஒரு நாள் இதே மாதிரி வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டீமா உட்காந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப ஆரம்பிக்கும் போது நல்லபடியா வந்து நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு, திருமணத்தை தான் பார்க்கணும், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் அப்படின்னு திருமணத்துக்கான காரியங்கள் எல்லாம் பேசி நல்லபடியா பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆச்சா, அங்க என்ன இவங்க எல்லாம் சரியில்லை, எப்படி சமைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, பொண்ணு வீட்டுல இந்த குறை இருக்கு அப்படி இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல குறை பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இங்க பேச பேச பேச்சு அதிகமாக அதிகமாக ஆளுக்கு ஆளு குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி சமாதானமே இல்லை. அந்த குறை பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு கடைசியில சமாதானம் போச்சு, குடும்பத்தினருக்கு நடுவுல விரிசல் உண்டாயிருச்சு, இதெல்லாம் என்ன நடக்கும்போது முதல்ல ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சது. ஆனா போக போக காரியங்கள் மாறுச்சு. அப்போ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம பேசும்போது இந்த நேரத்துல இன்றைய தினம் இந்த காரியங்கள் நம்ம இன்னும் ஆரம்பிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பேசுகிற வார்த்தைகளை குறித்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்ன காரியங்களை நம்ம பேசுறோம், எல்லாத்துக்கும் நம்ம இயேசுவுக்கு கணக்கு கொடுக்கணும். அவர் நம்மளை அங்கீகரிக்கணும். அந்த சிந்தை நமக்கு இருக்கணும். இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா இயேசுவும் அவர் சீஷர்களும் பேசி கொண்டு இருக்கும்போது கொஞ்சம் வந்து பேச்சு மாறுது, குறை பேச ஆரம்பிக்கிறாங்க, தவறான காரியங்கள் வருது, பாவம் உள்ள வருது அப்படின்ட்டு இயேசுவால கண்டுபிடிக்க முடிஞ்சது இல்ல. அப்ப இயேசுவால கண்டுபிடிக்க முடியும். உங்களால முடியாம இருக்கலாம், என்னால முடியாம இருக்கலாம். கர்த்தர் அங்கீகரிக்காத காரியம் உங்ககிட்ட எல்லாம் இருக்கலாம், என்கிட்ட இருக்கலாம். ஆனா நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அது இயேசுவுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோம். இயேசுவே நீங்க என்ன வழி நடத்தி கொண்டு போங்க. இயேசுக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா இயேசு சொல்லி தருவாரு. நம்ம கூட்டத்துல பேசி கொண்டுதான் இருப்போம். திடீர்னு நம்ம பேசுவோம், சில காரியங்களை சொல்லுவோம். நம்ம தப்பா ஆரம்பிக்கும் போது ஆவியானவர் நம்மளை தடுத்து நிறுத்துவார். இயேசு நம்ம இருதயத்துல இருந்து பேசுவார். இல்ல பேசாத, இது தப்பு, இந்த மாதிரி பேசக்கூடாது. சில காரியங்களை நம்ம இருதயத்துல வந்து தடுத்து நிறுத்துவார். அந்த மாதிரி இயேசு நம்ம வாழ்க்கையில பேசுறதுக்கு இடம் கொடுக்கணும். அந்த மாதிரி காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். அப்படி இயேசு இடைப்படும் போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா முடியும். இயேசு அங்கீகரிக்கிற வாழ்க்கை நம்ம வாழ முடியும். ஒரு நாள் நம்ம இயேசுவை பார்க்கும்போது இயேசு நம்மளை அங்கீகரிப்பார். அதுதான் எல்லாத்துக்கும் மேலான ஒரு பெரிய ஆசீர்வாதம். ரொம்ப சந்தோஷம் கூட. இப்போ நல்லா இருந்துட்டு அங்க போய் கடைசி நேரத்துல கைவிடப்பட்ட நிலைமையா இருக்கிறது எவ்வளவு பரிதாபம். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? சின்ன சின்ன காரியம்தான். என்ன காரியமா இருந்தாலும் நீங்க ஒப்பு கொடுத்து இயேசு கிட்ட ஜெபிங்க. இயேசுவே, சின்ன காரியத்தினால் எனக்கு ஞாபகப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாரும் உங்களை ஆராய்ந்து கொண்டுங்களேன். இயேசுவே என்கிட்ட பேசுங்க, கேளுங்க. இந்த காலை வேளையில இயேசுவே என்னோட பேசுங்க. உமக்கு பிரியமில்லாத காரியம், நீங்க அங்கீகரிக்காத காரியம் என்கிட்ட நிறைய இருக்குது, எனக்கு சொல்லித்தாங்கன்னு நம்ம கேட்கலாமா? தகப்பனே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, அப்பா இந்த வேளையில ஜெபிக்கிற இந்த நேரத்துல ஆண்டவரே, அப்பா நீர் அங்கீகரிக்காத காரியங்கள் எந்த விஷயங்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீங்க அதை விளக்கி காட்டுங்க ஆண்டவரே, நீங்க காட்டுங்கப்பா. அதை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போதப்பா அதுல இருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இயேசுவே என்னை மன்னிங்கன்னு கேக்குறாங்களோ, இயேசுவே அந்த பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே. அந்த சின்ன தவறாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன காரியமா இருந்தாலும் சரி, இயேசுவே அந்த காரியங்களை மன்னிங்கப்பா. நீர் விரும்புகிற பரிசுத்தம், கரைத்திரை இல்லாத பிள்ளைகளாப்பா நாங்க உங்களை சந்திக்கணும்ப்பா. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை எங்களுக்குள்ள கொண்டு வாங்க. அனுதினமும் எங்களுக்கு ரட்சிக்கப்பட்ட அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும் அப்பா. இந்த நேரத்துல ஆண்டவர் எங்களை போல இருக்கிற, எங்க சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு ஜனங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. எங்க தேசத்துல இருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகள், எங்க தெருக்கள், எங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்க ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோமப்பா. இந்த பரிசுத்தம், இந்த இயேசு ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும்ப்பா.
இயேசுன்ற ஒரு இரட்சகர் இருக்கிறார், அவர் நமக்காக பரிதபிக்கிறார், நம்முடைய பாவங்களை அவர் சுமந்திருக்கிறார், சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார் அப்படின்ற எல்லா காரியமும் அந்த பிள்ளைகளுக்கு போய் சேரணும். அவங்களும் ரட்சிக்கப்படணும், அவங்களும் பரிசுத்தமாக்கப்படணும். உங்களுடைய வருகையில அவங்களும் ஆண்டவரை உம்மை சந்திக்கணும் அப்பா. அப்படிப்பட்ட மாற்றத்தை எங்க தேசத்துல உருவாக்குங்க, நாங்க இருக்கிற சமுதாயத்துல நீங்க உருவாக்குங்கப்பா. எங்க ஜெபத்தை நீங்க கேட்கறதற்காக ஸ்தோத்திரம், நீங்க பதில் கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். நம்ம இன்றைய தினம் ஜெபிச்சிருக்கிறோம். இன்றைய தினத்திலிருந்து இயேசு உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துவார். இயேசுக்கு இடம் கொடுங்க. எதுனாலும் என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட காரியங்களை தெரியப்படுத்துங்க. மனுஷங்களை தேடி போறதுக்கு முன்னாடி இயேசுக்கு தெரியப்படுத்துங்க. இயேசு உங்களுக்கு ஆலோசனை கர்த்தரா இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.
எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், இயேசுவின் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பம்.
This program is sponsored by Sister Christy Jayapal and family, Pudukkottai. Happy wedding anniversary, Mister Stein Thomas and Missus Jelena Catherine. எபிரேயர் ஆறு பதினான்கின் படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவாராக. Brother Praveen and family, Bangalore. ஏசாயா ஐம்பத்து நான்கு பதிமூன்றின் படி உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்களாக. Sister Janice Rani and family, Kollam. யாத்திராகமம் இருபத்து மூன்று இருபத்து ஐந்தின் படி கர்த்தர் உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராக. Brother Deivanayagam and family, Madurai. எண்ணாகமம் இருபத்து நான்கு ஆறாம் வசனத்தின்படி கர்த்தர் உங்களை பரவி போகிற ஆறுகள் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் ஆசீர்வதிப்பாராக. Brother Vinod Abraham and family, Bangalore. உபாகமம் ஏழு பதிமூன்றின் படி கர்த்தர் உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. Sister Malar Kanagaraj and family, Erode. யோவேல் இரண்டு இருபத்தி ஒன்றின் படி பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. Sister Valarmathi and family, Virudhunagar. ஆதியாகமம் பதினைந்து ஒன்றின் படி நீங்கள் பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனுமாய் இருப்பாராக. Mister Kalaivanan and Missus Meera Kalaivanan, Bangalore. யோபு ஐந்து ஒன்பதின் படி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக.
Sister Malarvizhi and family, Madurai.
சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு இரண்டின் படி உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்களாக. உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருப்பதாக.
Sister Aarthi and family, Chennai.
ஒன்று சாமுவேல் பனிரெண்டு பதினாறின் படி கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள்.
Brother Thangadurai and family, Tirunelveli.
மீகா நான்கு பத்தின் படி கர்த்தர் உங்களை உங்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. Email முகவரி partners at Jesus redeems dot O R G.
God bless you.